எபேசியர் நிருபம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். Ephesians 3rd chapter 20th verse. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலமும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இதில் ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே. நல்லா கவனிங்க, நீங்க ஜெபிக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை கர்த்தர் எப்ப செய்வார்? உனக்குள்ளே கிரியை செய்கிற அவருடைய வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு அல்லேலூயா கனமும் மகிமையும் செலுத்துகிறோம். நீ இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதை வேண்டுகிறாயோ எதை ஜெபிக்கிறாயோ அதை கர்த்தர் அதிகமாய் செய்கிறார். நீ நினைக்கிறபடி அவர் செய்யவில்லை, நீ ஜெபிக்கிறபடி அவர் செய்யவில்லை, ஆனால் அதை காட்டிலும் ஒரு பெரிய காரியத்தை உனக்கு செய்வார். எப்படி செய்வார்? கர்த்தர் உனக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே. ஆண்டவருடைய வல்லமையை எவ்வளவாய் விசுவாசிக்கிறாயோ, ஆண்டவருடைய வல்லமையை எவ்வளவாய் நீ நேசிக்கிறாயோ, உனக்குள் கிரியை செய்கிற வல்லமையின்படியே நீ ஜெபிக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை செய்ய அவர் உனக்குள்ளே வல்லவராய் இருக்கிறார். நம் ஆண்டவர் is not a limited God. இவ்வளவுதான் அவரால் செய்ய முடியும் அப்படின்னு கிடையாது. Is an unlimited God. நீ ஜெபிக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் மேலே செய்கிற தேவன். ஹல்லேலூயா. உன்னுடைய விருப்பத்தின்படி செய்கிற தேவன் அல்ல. அதற்கு நீ எதை கேட்கிறாயோ அதை ஒரு படி மேலே செய்வார், அதிகமா செய்வார். பட் நீ நினைக்கிறபடி அல்ல, நீ ஜெபிக்கிறபடி அல்ல. He will do something extraordinary. ஒரு பெரிய காரியத்தை செய்வார். எப்படி செய்வார்? உனக்குள்ளே கிரியை செய்கிற அவருடைய வல்லமையின்படி அவர் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லலாம், வேதத்திலிருந்து 1 நாளாகமம் புஸ்தகத்தை நீங்க வாசிக்கும் போது கர்த்தர் ஸ்தோத்திரம், ஃபர்ஸ்ட் கிரானிக்கல்ஸ் ஃபர்ஸ்ட் சாப்டர், இந்த இடத்துல சாலமோன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆலயம் கட்டி முடித்த பின்பு அவன் பலி செலுத்துகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தாவீதின் குமாரனாகிய சாலமோன் தன் ராஜ்யத்திலே பலப்பட்டான். அவனுக்கு தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்து அவனை மிகவும் பெரியவன் ஆக்கினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, தாவீது தேவனுடைய பெட்டி எருசலேமிலே கூடாரம் போட்டு ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்திற்கு கிரியாத்யாரிலிருந்து அதை கொண்டு வந்தான். கர்த்தரின் தாசனாகிய மோசே வனாந்தரத்திலே பண்ணின தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரமாக இருந்தது. ஊரின் புத்திரனாகிய ஊரின் குமாரனாகிய பெஸ்லியேல் உண்டு பண்ணின வெண்கல பலிபீடமும் அங்கே கர்த்தரின் ஸ்தலத்தில் இருந்தது. சாலமோனும் சபையாரும் அதை நாடி போனார்கள். அங்கே சாலமோன் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கர்த்தரின் சந்நிதியில் இருக்கிற வெண்கல பலிபீடத்தின் மேல் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி பலியிட்டான். அன்று ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். சாலமோன் தேவனை நோக்கி, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு பெரிய கிருபை செய்து என்னிலும் அவன் ஸ்தானத்தில் ராஜாவாக்கினீர். இப்பொழுதும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு உமது வாக்குத்தத்தம் உறுதிப்படுவதாக. தேவரீர் பூமியின் துரைத்தனங்கள் ஏராளமான ஜனத்தின் மேல் என்னை ராஜாவாக்கினீர். இப்பொழுதும் நான் இந்த ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும். ஏராளமாயிருக்கிற இந்த உம்முடைய ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்கவன் யார் என்றார். அப்பொழுது தேவன், நல்லா கவனிங்க, அவன் ஜெபம் பண்ணினது நீ விரும்புகிறதை கேள் என்று சொல்லும்போது அவன் எதை கேட்டான், எதை ஜெபித்தான்? 10ஆம் வசனம், இந்த ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமா இருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும். ஏராளமாயிருக்கிற இந்த உம்முடைய ஜனத்தை நியாயம் விசாரிக்க தக்கவன் யார் என்றார். ஆனால் அவன் விரும்பி அவன் ஜெபித்தான், அவனுக்குள் கிரியை செய்கிற வல்லமையின்படி. ஆனால் நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறவர். அவன் ஜெபிக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் அவனுக்குள் கிரியை செய்ய வல்லமையின்படி அவனுக்கு பெரிய காரியம் செய்தார். என்ன காரியம் செய்தார்? அப்பொழுது தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியினால் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞரின் பிராணனையும் நீடித்த ஆயுசையும் கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்க நியாயத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடியினால் ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களாகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களாகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் நான் உனக்கு தருவேன் என்றார். இப்படி சாலமோன் கிபியோனில் இருக்கிற மேட்டிற்கு போய் ஆசாரிப்பு கூடார சந்நிதியில் எருசலேமுக்கு வந்து இஸ்ரவேலை அரசாண்டான். அவன் ஞானத்தையும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவன் தேவனிடத்திலே கேட்டது எது? கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக ஞானத்தையும் அறிவையும் கேட்டான். ஆனால் ஆண்டவர் அவனுக்கு அதை கொடுத்ததும் அல்லாமல் அவன் நினைத்ததற்கும் ஜெபித்ததற்கும் வேண்டுவதற்கு மேலான ஒரு காரியத்தை செய்தார். என்ன செய்தார்? இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடினால் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்த ஆயுசை கேட்காமல் உன்னை அரசாள பண்ணின ஞானத்தையும் நியாயம் விசாரிக்க அறிவையும் கேட்டபடினால் அவர் என்ன கொடுத்தாரு? ஞானமும் விவேகமும் தந்ததும் அல்லாமல் உனக்கு முன்னிருந்த ராஜாக்களாகிலும் உனக்கு பின்னிருக்கும் ராஜாக்கள் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன். பாருங்க, அவன் கேட்டது ஞானமும் அறிவும். ஆனால் இதுவரைக்கும் எந்த ராஜாக்களுக்கும் இல்லாத, இனிமேலும் இருக்க போகிற ராஜாக்களுக்கு இல்லாத ஒரு ஞானத்தையும் கனத்தையும் நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் உனக்கு தந்து உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, சாலமோனுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த ஜெபத்திலே வந்திருக்கிற உங்களுக்கும் நீங்க எந்தெந்த காரியத்திற்கெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்திற்கெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் உங்களை ஜெபத்திற்கும் உங்களை விண்ணப்பத்திற்கும் உங்கள் விருப்பத்திற்கும் உங்களுக்குள் கிரியை செய்கிற வல்லமையின்படியே அதை மறந்து அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். He can do great things in your life. அவர் வல்லவர். அவர் நீ கேட்டது மட்டும் இல்ல, நீ கேளாததையும் கொடுப்பார். சாலமோனுக்கு எப்படி ஐஸ்வர்யத்தையும், அது மாத்திரமல்ல, இதுவரை ஜனங்கள் மத்தியிலே கிரியை செய்கிற ராஜாக்கள் மத்தியிலே அப்படிப்பட்ட ஒரு ஞானம் அறிவு இல்லை, இப்படி ஒரு கனத்துக்குரியவராய் அந்த சாலமோனை மாற்றினார். இன்றைக்கு தேவன் உனக்கும் அதை செய்ய வல்லவை உள்ளவராய் இருக்கிறார். எஸ்தர் ராஜாத்தி 3 நாள் உபவாசம் பண்ணி ஜெபித்து அகாஸ்வேரு ராஜாவுக்கு முன்பாக கடந்து போய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் நம்மை அழைப்பாரா என்று சொல்லி ஒரு திகிலோடு அவருடைய அரண்மனை முற்றத்திலே நின்ற போது அங்கு நிற்கிறது யார்? எஸ்தர் ராஜாத்தி என்று அறிந்த உடனே அவள் நினைத்ததுக்கும் ஜெபிக்கிறதற்கும் அவளுக்குள் கிரியை செய்கிற வல்லமையின்படியே அவர் பெரிய காரியத்தை செய்ய வல்லமை உள்ளவராயிருந்தார். அவள் முற்றத்திலே நிற்கும் போதே அவள் ஜெபித்து கொண்டு வந்தாள், நான் யூதருக்காக விண்ணப்பிக்க வேண்டும், அந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அவளுக்கு செங்கோல் நீட்டப்பட்டது. ராஜா கூப்பிடாமல் அந்த நாட்களிலே ராணி வரக்கூடாது. ஆனால் சட்டத்தை மீறி வந்தாள். வந்தவளுக்கு கல்தர் அப்படி வந்தால் அவள் தலை சிரசேதம் பண்ணப்படும். ஆனால் அவள் தலை சிரசேதம் பண்ணப்படவில்லை, செங்கோல் நீட்டப்பட்டது. அது மாத்திரமல்ல, அவளை பார்த்து கர்த்தர் கேட்கிறார், உன் வேண்டுதல் என்ன, உன் மன்றாட்டு என்ன, ராஜ்யத்தில் பாதி வேண்டுமானாலும் உனக்கு நான் தருகிறேன் என்று. இதையெல்லாம் அவள் வேண்டவில்லை.
ராஜ்யத்தில் பாதி அவள் கேட்கும்படி வரவில்லை. ஆனால் தேவன் அதை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லும்படி ஆகாஸ்வேரு ராஜா உள்ளத்திலே கிரியை செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள், செபித்துக் கொண்டிருக்கிறீர்கள், விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள், விருப்பம் பட்ட ஆண்டவரிடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த விருப்பம் நிறைவேறாதா, இந்த விருப்பத்தின்படி நீ செய்ய மாட்டீரோ என்று சொல்லி. ஆனால் கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. உன் விருப்பத்திற்கும் மேலாக கர்த்தர் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ வேண்டிக் கொண்டதற்கும் மேலாக கர்த்தர் செய்வார். சாலமோனுக்கு மாத்திரமல்ல, எஸ்தருக்கு மாத்திரமல்ல, உனக்கும் கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். என் ஜெபம் கேட்கப்படவில்லையே, இன்னும் என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லையே என்று சொல்லி உன் ஆத்மா அங்கலாய்க்கலாம். ஆண்டவர் is preparing a good deed for you. அவர் ஏதோ ஒன்று நல்லது செய்ய உனக்காக ஆயத்தமாயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் நினைக்கிறதற்கும் ஜெபிக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் மேலான கிரியைகளை எங்கள் உள்ளத்திலே கிரியை செய்கிற வல்லமையின்படி நீர் கிரியை செய்கிற வல்லவராய் இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஏசப்பா, அநேக காரியங்களை ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் விரைவிலே அதற்குரிய பதிலை விசேஷித்த விதத்திலே நாங்கள் எங்கள் கிடைக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். சாலமோனுக்கு அருளிய நித்தியமான கிருபை அப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையில பலியிடும் போது அவன் கேட்ட ஒரே ஒரு காரியம், இந்த ஜனத்தை நடத்த ஞானமும் அறிவும். ஆனால் நீர் ஞானமும் அறிவும் அவனுக்கு கொடுத்தது மாத்திரமல்ல, இதுவரை ராஜாக்கு இல்லாத ஞானமும் அறிவும் ஆண்டவரே புத்தியும் ஆண்டவரே கர்த்தாவே நீர் தந்து கனத்தையும் தந்து அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் தந்து அவனை மேன்மைப்படுத்தி நீரே. இந்த லிங்க்ல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அவர்கள் எத்தனையோ காரியங்கள் அவர்களுக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக, வேலைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. அவர்கள் நினைக்கிறதற்கும் ஜெபிக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் ஆண்டவரே எங்களுக்குள் கிரியை செய்கிற வல்லமையின்படி நீர் பெரிய காரியங்களை செய்கிறதற்காய் ஸ்தோத்திர ராஜா. எஸ்தர் வாழ்க்கையை கட்டி எழுப்பின தேவன் இன்றைக்கு எங்களோடு கூட இருக்கிறீர். நீர் பெரிய காரியங்களை செய்யும். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.